வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அதாவது எங்க வீட்டுல ஐஸ்வர்ய saibaba இருக்கார் அப்படிங்கிறதும் அவருடைய ஆட்சியில தான் நிறைய பேர், நாங்க மட்டும் இல்லாம நிறைய பேர் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். எங்கிருந்தெல்லாமோ வந்து நான் பாபாவுக்கு வந்து பூஜை பண்றேன், பாபாவுக்கு அபிஷேகம் பண்றேன் சார், நான் துபாயில இருக்கேன், என்னால வர முடியாது, நான் இந்த தொகையை எவ்வளவு தொகைன்னு சொல்லுங்க, நான் அந்த தொகையை வந்து பாபாவுக்கு தரேன், அபிஷேகம் பண்ணுங்க, அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி வருகிற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. போன வாரம் கூட அப்படியான ஒரு அபிஷேகம் செய்து அன்னதானம் செய்தது நடந்தது. எதற்கு இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க, பாபா அப்படிங்கிறவர் ஒரு கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மகான். நம்ம கண்ணுக்கு முன்னாடி கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மகான். நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த மகான் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பகவான் ரமண மகரிஷி, ஸ்ரீ சேஷாத்ரிநாத சுவாமிகள், பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார், காஞ்சி சங்கராச்சாரியார், இப்படி பல எண்ணற்ற மகான்கள், பாம்பன் சுவாமிகள் மாதிரி எத்தனையோ சித்த புருஷர்கள் உலவிய பூமி. எந்தரோ மகானுபாவலு அந்தரைக்கு வந்தனம். எத்தனையோ மகான்கள் இந்த உலகத்தில், அவர்கள் அத்தனை பேருக்கும் நமஸ்காரம். பாரபட்சமே இல்லை. ஏன்னா மகான்கள் என்பவர்கள் தெய்வத்தின் அடுத்த ரூபமாக திகழ்பவர்கள். மகான்கள் என்பவர்கள் தெய்வத்தினுடைய ரூபமாகவே சக்தியாகவே இருந்து நம்மை வழி நடத்துபவர்கள். என்னுடைய நண்பர் ஒருத்தர் பல வருடங்களாக அவர் வந்து பேச மாட்டார். பேச மாட்டாருன்னா சண்டையோ பூசலோ வாய்க்கா வரப்பு தகராறோ கிடையாது. ஆனால் கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் செய்து பேசினார். அப்ப பேசிட்டு அவருடைய கஷ்டங்களை எல்லாம் சொன்னாரு. நான் என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொன்னேன். என்ன அது கஷ்டப்பட்டியல் இவ்வளவு நீண்டுகிட்டே இருக்கு, கஷ்டப்பட்டியல் நீண்டுகிட்டே இருக்குன்னாக்கா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில செஞ்ச கர்மாவுடைய வினைகள் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். இந்த ஜென்மத்துல ராம்ஜி நல்லவனா இருக்கலாம் ஐயா, போன ஜென்மத்துல தெரியலையே, அதுக்கு முந்தின ஜென்மத்துல தெரியலையே, அதுதான் இப்போ வட்டி முதலமா வரும். அதை நம்ம தாங்கத்தான் வேணும். ஐயோ அம்மானு கதறி புண்ணியம் இல்லை, நான் எல்லாருக்கும் நல்லது தானே செய்கிறேன், ஏன் இப்படி எனக்கு கெடுதல் அப்படின்ட்டுலாம் நினைக்க முடியாதியா அப்படின்னு. கரெக்டு தான் ராம்ஜி நீ சொல்றது, நானும் அப்படிதான் யா. நான் யாராவது சாப்பாடுன்னு கேட்டாக்கா உடனே அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். ஆனாலும் எனக்கு கடன் பிரச்சனை தாங்க முடியல, என் அண்ணன் தம்பியே என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறான் அப்படி இப்படிலாம் சொல்லி ஒரு முக்கியமான பிரச்சனையை சொன்னோம். அந்த முக்கியமான பிரச்சனைங்கிறது அவனுக்கு உண்டான பர்சனல் விஷயம், அதை சொல்ல கூடாது, அதனால சொல்லலை. ஆனா ஒரு முக்கியமான பிரச்சனை, அந்த முக்கியமான பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு இருக்கலாம். அதே பிரச்சனை தான் நமக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க தானே. அதே அவனுடைய அளவுக்கு உண்டான கழுத்தை நெரிக்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு இருக்கலாம். அப்ப அவன்கிட்ட அவன் சொன்னான், நீ வந்து ஒரு நாள் பாபாவுக்கு பூஜை செய்து அன்னதானம்லாம் செய்து நீயும் உன்னுடைய மனைவியும் எல்லாம் பையில எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கல்ல, அதை நீ ஒரு தடவை சொல்லியிருந்தீல, அது மாதிரி நானும் பாபாவுக்கு அபிஷேகம் பண்றேன்டா ராம்ஜி, எனக்காக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிடா அப்படின்னு சொன்னேன். எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டான். ஐம்பத்தி ஒரு பேருக்கு அன்னதானம் பண்றதா இருந்தா இவ்வளோ ஆகும், அதே நூத்தி எட்டு பேருக்கு அன்னதானம் பண்றதா இருந்தா இவ்வளோ ஆகும், அபிஷேகம் சந்தன அபிஷேகம் விபூதி அபிஷேகம் இதெல்லாம் பண்ணணும் தானே. அவன் எவ்வளோ தொகைன்னு நான் சொன்னேனோ அந்த தொகையை அவன் அன்னைக்கு சாயந்தரம் ஏற்பாடு பண்ணி அனுப்புறேன்னா அன்னைக்கு சாயந்தரம் அனுப்பிச்சு வச்சான். அதற்கு அடுத்த நாள் வந்து புதன்கிழமை தான். ஆனால் இங்கே ஒன்று நாம ஒன்று தெரிஞ்சுக்கணும், வியாழக்கிழமைன்னா தான் சாய்பாபாவை பார்க்க போகணும், செவ்வாய்க்கிழமைனா தான் முருகனை போய் பார்க்க போகணும், வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல தான் துர்கையை போய் பார்க்க போகணும்லாம் அவசியம் கிடையாது. அன்னைக்கு போறது சிறப்பு. ஆனால் என் எப்ப நமக்கு எனக்கு எப்ப தோணுதோ அப்ப நான் தரிசனம் பண்ணிடுவேன். சமீபத்துல கூட என்னுடைய மகள் மயூரிக்கு பிறந்தநாள் வந்தது, ஆசிரியர்கள் தினத்தன்னைக்கு. என்ன சார் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் பழக்கம் இல்லை சார் அப்படின்னு. என்ன சார் பிறந்த நாள்ன்றீங்க, கோயிலுக்கு போல, பாப்பாவுக்கு பள்ளி பிறந்த நாள்ன்றீங்க. இல்லை, பாப்பாவுக்கு பிறந்த நாள், என் பையன் பாலகுமாரனுக்கு பிறந்த நாள், எங்களுடைய கல்யாண நாள், ஏன் பிறந்த நாள், என் மனைவியோட பிறந்த நாள் அப்படின்ட்டுலாம் கோயிலுக்கு போகிறது வழக்கம் கிடையாதுங்க. என்னைக்கு தோணுதோ இன்னுமே இன்னைக்கு கோயிலுக்கு போகணுன்னு இருக்கு, வாங்க போகலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போகிறது வழக்கமாக வச்சுட்டு இருக்கேன் நான். என்னுடைய ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் இப்படி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். என்னுடைய குணம் அது. பிறந்த நாள் அன்னைக்கு போனாக்கா கூடுதல் அருள் கிடைச்சிரும் அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை நம்ம தானே அனுபவிக்கணும். அது எனக்கு இது இல்லை, மனசு சரியில்லைனாக்கவே அங்கே ஏதோ கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உடனே நான் ஓடிடுவேன் கடவுள்கிட்ட, ஐயா சாமி வந்து நிற்கிறேன்யா, மனசு சரியில்லையா, கொஞ்சம் மனசை தேத்தி விடியா சாமி அப்படின்ட்டு போய் நின்றுடுவேன் நான். அதனால பாபாவுக்கு அடுத்த நாள் அந்த நண்பருக்காக அடுத்த நாள் புதன்கிழமை அன்னைக்கே தயிர் சாதம்லாம் ரெடி பண்ணி அந்த தயிர் சாதத்துல இஞ்சி முதலானவற்றை எல்லாம் போட்டு திராட்சை மாதுளை முதலானவற்றையெல்லாம் சேர்த்து அதை தயிர் சாதத்தை பார்க்கும்போதே நாலு வாய் சாப்பிடணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படணும் பிரித்தியா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி அபிஷேகங்கள்லாம் பண்ணோம். எல்லா அபிஷேகங்களும் பண்ணி அதே போல ஐந்து முக தீபத்திலிருந்து பதினாறு முக தீபம் முதற்கொண்டு பாபாவுக்கு ஏற்றுற அளவுக்கு எல்லா தீபாராதனை தட்டுகளும் வாங்கி வச்சிருக்கோம். அது மாதிரியான தீபாராதனைகள்லாம் செஞ்சு அபிஷேக ஆராதனைகளெல்லாம் செஞ்சு பாபாவுக்கு வந்து வெந்நீர்ல குளிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இஷ்டம். பாபா வெந்நீர் குளியலை தான் விரும்புவார் ஷீரடி மகான். அதனால அவருக்கு உண்டான வெந்நீர் குளியலையும் படைத்து எல்லா அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து, என் நண்பன் எனக்கு பல வருடங்களாக அவனை தெரியும், அவன் தப்பு தண்டாலாம் செய்ய மாட்டான், ரொம்ப நல்லவனா இருக்கணும்னு ஹானஸ்டா இருக்கணும்னு ஆசைப்படுவான். எனக்கு தெரிந்து ஒரு கடலை மிட்டாய்க்காக கூட அவன் பொய் சொல்ல மாட்டான். அந்த குடும்பத்தை நீ தான் காப்பாற்றணும் பாபா, நீ தான் அவனை கரையேற்றணும். நான் அவனை நான் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாக்கா அவனுக்காக நான் என்னுடைய நண்பன்றதுனால நான் ரெக்கமெண்ட் பண்ணல. அவன் சத்தியமானவன், நேர்மையானவன், உண்மையானவன். அவன் எந்த ஜென்மத்துல செஞ்ச கர்மாவோ அந்த கர்மாவையெல்லாம் தீர்ப்பேன்னு நீ சாய் சச்சரிதத்துல சொல்லியிருக்க. அந்த கர்மாவை நீங்கள் கர்மாவிலிருந்து விடுபட முடியாது, கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் அந்த கர்மாவை அனுபவிக்கும் போது அந்த வழிகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் உங்களை மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்னு பகவான் ஷீரடி சாய்பாபா நீ சாய் சச்சரிதத்துல சொல்லியிருக்கீல, அதன்படி என்னுடைய நண்பனை கரையேற்று அப்படின்னு சொல்லி அந்த அபிஷேகம்லாம் பண்ணி, நல்ல வெயில், கடந்த பத்து பதினஞ்சு நாளாவே சென்னை பகுதியிலலாம் கடுமையான வெயில். அந்த வெயில்ல நானும் என்னுடைய மனைவி கிருத்திகாவும் போய் டூ வீலரில் எடுத்துக்கிட்டு பையில சாப்பாடெல்லாம் வச்சுக்கிட்டு டப்பால எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தோம். புதன்கிழமையா பண்ணியாச்சுடா அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப சந்தோஷம்டா, தேங்க்ஸ்டான்னா. அன்னைக்கு சாயந்தரமே அவனுக்கு கொரியர்ல விபூதி, சந்தனம், இந்த பூக்கள் முதலானவற்றை எல்லாத்தையும் அவனுக்கு நான் அனுப்பிச்சு வச்சேன். திருச்சி, அவன் என்னுடைய பாலிய சிநேகிதன், அவன் திருச்சியில தான் இருக்கு. ஆ அவனுக்கு அனுப்பிச்சு வச்சேன். புதன்கிழமை சா பூஜை பண்ணினோம். செவ்வாய்க்கிழமை பணம் கொடுத்தான், புதன்கிழமை பூஜை பண்ணினோம். புதன்கிழமை அன்னைக்கு குரியர்ல ஈவினிங் அனுப்பிச்சேன். வியாழக்கிழமை அன்னைக்கு அவனுக்கு கிடைச்சிருச்சு. ஏய் வியாழக்கிழமை கிடைச்சிருச்சுடா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு. அப்புறம் வெள்ளிக்கிழமை கிடைச்சிருந்தா என்ன வருத்தப்படுவியா, வெள்ளிக்கிழமை கிடைச்சாலும் சந்தோஷம் தான்டா அப்படின்னு, உன் குறுக்கு உன் இந்த இதை வந்து விடவே மாட்டேன் நீனே அப்படின்னு அவன் சொன்னா. என்னுடைய நல்ல நண்பன் அவன். அன்னைக்கு இந்த பிரசாதத்தெல்லாம் இட்டுக்கடா அப்படின்னு வியாழக்கிழமை பிரசாதத்தை இட்டு இட்டுக்கிட்டான், வெள்ளிக்கிழமை பிரசாதத்தை இட்டுக்கிட்டான், சனிக்கிழமை பிரசாதத்தை இட்டுக்கிட்டான். ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருக்கிற திருச்சிக்கு பக்கத்தில் சமயபுரம் அந்த இது டோல் இருக்கு இல்லையா, சமயபுரம் பக்கத்தில் அந்த டோலுக்கு பக்கத்தில் அக்கரைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த அக்கரைப்பட்டியில இருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணினான். தரிசனம் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் பண்றான். தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரான். அந்த அக்கரைப்பட்டியில் இருக்கிற அன்பர் தான் ஷீரடியிலிருந்து எனக்காக கொண்டு வந்தார் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த சாய்பாபாவை எனக்கு கொடுத்து நீங்க பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுத்தார். ஷீரடியில கிட்டத்தட்ட இரு இருபத்தி ஓரு நாட்கள் ஷீரடியில இருந்து அங்கே பூஜிக்கப்பட்டு அதன் பிறகு ஷீரடி டு திருச்சி அக்கரைப்பட்டி சாய்பாபாவுக்கு வந்து திருச்சி அக்கரைப்பட்டி சாய்பாபா கோயில்லையும் நம்ம ஐஸ்வர்ய பாபாவுக்கு பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு அதன் பிறகு ஒரு இருபத்தி ஓரு நாட்கள் கழித்து தான் எங்களுடைய கைகளுக்கு பாபாவுடைய அந்த திருமேனி சிலையாக கிடைத்தது. அந்த பாபாவுக்கு குளிர குளிர அபிஷேகங்கள் செய்தோம். மணக்க மணக்க தயிர் சாதங்கள் படைத்தோம். அந்த தயிர் சாதம் படைத்து மக்களுக்கு வயிறார கொடுத்தோம். அதனுடைய விளைவாக ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்தரை மணிக்கு என் நண்பன் எனக்கு ஃபோன் பண்றான். அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா மாப்பிள்ள அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு. பாபாவுக்கு thanks சொல்லுங்கடா, பாபாவுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிடுறா அப்படின்னு. பாபா நன்றியெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார். ஏன்னா பாபா மனுஷன் கிடையாது. இங்க சாரி வேணா பாபாட்ட கேட்கலாம், மன்னிச்சிருங்க பாபா, நான் செய்த தவறுகளுக்கு மன்னிச்சிருங்கன்னு கேட்கலாம். நீ செஞ்சதுக்கு thanks பாபான்னு பாபாட்ட thanks எல்லாம் சொல்ல வேணாம். பாபாவுக்கு சொல்ற தேங்க்ஸுக்கு பதிலாக நீ ஒண்ணு செய் அப்படின்னு. என்னடா செய்யணும் அப்படின்னு. இந்த மழைக்காலத்துல யாருக்கேனும் செருப்பு வாங்கி, யாருக்கேனும் போர்வை வாங்கி, யாரேனும் வயதானவர்களுக்கு, உங்க அப்பா அம்மா இல்லை ரெண்டு பேருமே, உங்க அப்பாவுக்கு பதிலாக யாருக்காவது ஒரு சட்டை வேஷ்டி வாங்கி, உங்க அப்பாவுக்கு ப்ளூ கலர் பிடிக்கும்னு சொல்லுவீங்களா, ப்ளூ கலர் வாங்கி, சந்தன கலர் பிடிக்கும்னு சொல்லுவியா, சந்தன கலர்ல ஒரு சட்டை வாங்கி, அதே போல உங்க அம்மாவுக்கு பிடித்த கலர்ல இருக்கிற ஒரு புடவைய புடவை ஜாக்கெட்டுன்னு அந்த ஒரு அம்மாவுக்கு வழங்குடா, அதுதான் பாபாவுக்கு நீ செலுத்துற thanks அப்படின்னு சொன்னேன். பாபாவுக்கு நாம thanks சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை எப்படி சொல்லிட்டு இருக்கணும்? நன்றி பாபா நன்றி பாபான்னு சொல்லக்கூடாது. நாம் செய்கிற தானங்கள் மூலமாகவும் தர்மங்கள் மூலமாகவும் நன்றியை சொல்ல சொல்ல அது பாபாவுக்கு போய் சேர்ந்து. திருச்செந்தூர்ல மணி அடிச்சாக்க, திருச்செந்தூர்ல சுவாமிக்கு உண்டான பூஜைகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா, திருச்செந்தூர்ல இருந்து எட்டயபுரத்துல இருக்கிற அந்த பகுதியில இருக்கிற அந்த கட்டபொம்மனுக்கு தெரிகிற வகையில நடுவுல மணி இருக்குமா, அது அடிப்பாங்களாம். அதுக்கப்புறம் அந்த மணி சத்தத்தை கேட்டு இன்னொரு மணி அடிப்பாங்களாம். அந்த மணி சத்தத்தை கேட்டு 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 ஓ பூஜை ஆயிடுச்சா, ரைட், இப்ப சாப்பாடு போடுங்க அப்படின்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லுவாராம். அதுக்கு பிறகுதான் சாப்பிடுவாராம். இன்னைக்கும் பல இடங்கள்ல அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்காக நடுவுல அடிக்கிற மணி சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல காணாம போயிடுச்சு. அது போல இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு தடவை மணி அடிக்கிற விஷயம் போல நம்ம நன்றி சொல்ற விதமாக செய்யற தானங்கள், நம்ம பாபாவுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக செய்யற தர்மங்கள், இதையெல்லாம் பாபாவுக்கு அலாரம் போல அடிச்சிடும். நம்ம மணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. பாபா அதை உணர்ந்து கொள்வார், பாபா சந்தோஷமாவார், பாபா பூரித்து போவார். நம் கர்ம வினைகளை இந்த ஜென்மத்துல குறைப்பதற்கு நம்ம கூடவே இருப்பார், நமக்கு வழிக்கு துணையாக இருப்பார். ஏன், ஒரு வழியாகவே பாபா இருப்பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.